Hi hello my families. நான் எதுக்காக இந்த வீடியோ தனியாக போடுறேன்னா, அதில் வந்து எஸ்பிஓ போர்ட்டலுக்குள்ளே உள்ளே போனாவே நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்தோம்னா அது வந்து பிளாக்கில் வருது, அலௌடு கிடையாதாட்டுக்கு. அதனால் நான் தனியாக உங்களுக்கு அந்த யூஆர்எல் வந்து எப்படி காப்பி பேஸ்ட் பண்ணி அங்கே போகணுன்ட்டு தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஃபஸ்ட்டு யூடியூப்குள்ளே போயிட்டு மேலே அந்த த்ரீ டாட் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஷேர் கொடுங்க. காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு திரும்பி எஸ்பிஓ போர்ட்டலுக்குள்ளே போங்க. போர்ட்டலுக்குள்ளே போயிட்டு அந்த கீழே வந்தீங்களா யூடியூப் யூஆர்எல் அப்படின்னு இருக்கும். அதில் போயிட்டு இதை காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு திரும்பி உங்கள் யூடியூப் அக்கௌண்ட்டு ஓப்பன் டேட்டுன்னு கேட்டிருப்பாங்க. அது நீங்கள் எப்படி கொடுக்கணுன்னா, உங்களுக்கு தெரியலனா நீங்கள் அந்த டேட் ஓப்பன் பண்ண டேட் மறந்துட்டிங்கன்னா உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இப்படி டச் பண்ணிங்களா கீழே வந்தீங்களா பாருங்கள், ஜாயினிங் அப்படி ஜாயிண்டடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. நான் வந்து ஜூன் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜாயின் பண்ணியிருக்கேன். இதை வந்து உங்கள் யூடியூப் அக்கௌண்ட் ஓப்பன் டேட்டில் இதை பார்த்துட்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க.
ஹாய் ஹலோ my families, எஸ்பிஓவில் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயனர் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டுக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறது எப்படின்ட்டு உங்களுக்கு கிளியராக explain பண்ணுறேன். வீடியோக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு உங்களோட நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டாஃப் ஐடி. அடுத்தது நான் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயனர் சூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் டிஜிட்டல் இன்ஃப்ளூயனர் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட யூடியூப் யூஆர்எல் அடுத்து அதை கொடுத்துக்குங்க. அடுத்தது யூடியூப் நேம், என்ன நேமில் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அதை கொடுத்துங்க. என்டர் வீடியோ கண்டென்ட், நான் வந்து S B O jobs and motivational video பற்றி போடுறேன், அதனால் அதை கொடுத்துக்கிட்டேன். உங்களோட யூடியூப் கண்டென்ட் எதுவோ அதை கொடுத்துக்கோங்க. சேனல் எப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண டேட் அதை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எதில் நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து மொபைலில் போஸ்ட் பண்ணுறேன், அதனால் மொபைல்னு கொடுத்துருக்கேன். How many videos possible per week, என்னால் வந்து வாரத்துக்கு அஞ்சு வீடியோ வந்து கொடுக்க முடியும், அதனால் அஞ்சு வீடியோன்னு கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்றேன். அவ்வளோதாங்க.